வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு யோகங்களை பற்றி நம்ம பேசிட்டு வர்றோம். இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு போர்ஷன் போட்டிருந்தோம். இது வந்து பார்ட் 2, ரோசக யோகம். செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த வீடு அல்லது உச்ச வீட்டு இருந்து அது கேந்திரஸ்தானம். கேந்திரம்னு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன். லா அப்படிங்கிற இடத்துலேருந்து 1, 4, 7, 10 இந்த இடங்கள் இருந்தால் கேந்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் அவர் நல்ல உடல்வாக இருக்கும், நல்ல பணம் பலம் உள்ளவராக இருப்பார், எதிலும் வந்து தலைமை தாங்கக்கூடிய திறன் உள்ளவர் இருப்பார். பத்ரயோகம், புதன் வந்து கேந்திரஸ்தானங்கள் இருக்கணும். அது புதனோட சொந்த வீடாகவோ உச்ச வீடாகவோ இருந்தால் அது பத்ரோகம் எனப்படும். மிகவும் கெட்டிக்காரத்தனம் உள்ளவர், நகைச்சுவையாக பேசுவார், சாதுரியமாக பேசுவார். அந்த புதனுக்கு உண்டான பிஸ்னஸ் மைண்டு நிறைய இருக்கும். புதன் ஆதித்ய யோகம், புதனும் சூரியனும் சேர்ந்து இருந்தால் அதற்கு புதன் ஆதித்ய யோகம் பேர். மிகவும் கெட்டிக்காரத்தனம் கொண்டவராக இருப்பார். எந்த காரியம் செய்தாலும் புத்திசாலித்தனமாக இருக்கும். அரசு பணி, கவர்மெண்ட்டு, கான்ட்ராக்டு, டெண்டர், அரசியலில் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக அவர் வந்து இருப்பாருங்க. தர்ம கர்ம அதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, 9ஆம் வீட்டோட லார்டு வந்து 10ஆம் வீட்டோட லார்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும். அதுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் என்று பேர். 9ஆம் வீட்டிற்கு தர்மஸ்தானம்னு பேர், 10வது வீட்டிற்கு கர்மஸ்தானம்னு பேர். ஆகையால் தான் அதுக்கு தர்ம கர்ம அதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இருந்தால் நல்ல வாழ்க்கை அமையும், எல்லா யோகங்களையும் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமையும். அடுத்தது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லுவாங்க. கிரக மாளிகா யோகம் அப்படின்னா ராகு கேதுக்களை தவிர மற்ற 7 கிரகங்கள் இருக்குல்ல, அது வந்து வரிசையாக 7 வீட்டில் இருக்கணும். அதுக்கு தான் கிரக மாளிகா யோகம்னு சொல்லுவாங்க. லக்னத்தில் கிரகங்களும் 7 கிரகங்களும் லக்னத்திலிருந்து ஆரம்பித்து வரிசையாக 7 வீடுகளில் இருக்கணும். லக்னத்திலிருந்து ஆரம்பித்து வரிசையாக 7 வீட்டில் இருந்தால் லக்ன மாளிகா யோகம்னு பேர். வாழ்க்கையில் உயர்ந்த பதவி இருக்கும், பண வசதி நன்றாக இருக்கும். ரெண்டாவது வீட்டிலேருந்து ஆரம்பித்து 7 வீடு வரிசையாக இருந்தால் தனம் மாளிகா யோகம்னு பேர். இந்த யோகம் இருந்தால் பண வசதி சூப்பராக இருக்கும். மூணாவது வீட்டிலேருந்து 7 வீடு வரிசையாக 7 இடத்துல வரிசையாக இருக்கணும், கட்டத்தில் கேப் இல்லாமல் இருந்தோன்னா விக்ரம் மாளிகா யோகம், மிக்க தைரியசாலியாக இருப்பார், தலைமை தாங்கக்கூடிய அந்த குணம் வந்து அவருக்கு இருக்கும். நாலாவது வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா சுபமாளிகா யோகம் சொல்லுவாங்க. தர்ம சிந்தனை உள்ளவர், வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பார். இதற்கு சுகமாளிகா யோகம்னு பேர். அஞ்சாவது வீட்டிலேருந்து வரிசையாக ஆரம்பித்து 7 வீட்டில் 7 பிளானட்ஸ் இருந்ததுன்னா தெய்வ நம்பிக்கை உள்ளவராக இருப்பார், புகழ் வாய்ந்தவராக இருப்பார். இதுக்கு வந்து புத்திர மாளிகா யோகம்னு பேருங்க. ஆறாவது வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா பேராசை மிகுந்தவராக இருப்பார், பணத்திற்கு கஷ்டப்படுபவராக இருப்பார். இதுக்கு சத்ரு மாளிகா யோகம்னு பேருங்க. ஏழாவது வீட்டிலேருந்து ஆரம்பித்தா அது களத்திர மாளிகா யோகம்னு பேருங்க. பின்முகம் இருக்கும், பதவி மேலும் ஆசை இருக்கும். எட்டாவது வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா மிகவும் ஏழ்மையானவராக இருப்பார், மனைவிக்கு கீழ்ப்படிந்தவராக இருப்பார். ஒன்பதாவது வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா பாகிய மாளிகா யோகம்னு பேருங்க. மிகவும் வசதியான வாழ்க்கை கிடைக்கும், தெய்வ நம்பிக்கை உள்ளவர். 10ஆம் வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு பேர் கர்ம மாளிகா யோகம்னு பேர். நல்ல மதிப்புள்ள வாழ்க்கை, நல்ல பிஸ்னஸ்ஸு, எடுத்த முயற்சியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பார். 11ஆம் வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு லாப மாளிகா யோகம்னு பேர். எடுத்த காரியங்கள்லாம் வெற்றி கிடைக்கும், எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் பயங்கரமான ப்ராஃபிட் கிடைக்கும். 12ஆம் வீட்டிலிருந்து ஆரம்பித்தால் விரய மாளிகா யோகம். 12ஆம் வீடு வந்து விரயஸ்தானம். வாங்கும் பொருட்கள் லாபமான விலைக்கு வாங்குவார், நல்ல விதத்தில் விட்டு பணமும் சம்பாதிப்பார், இழப்புகளும் ஏற்படுத்தும். இந்த கிரக மாளிகா யோகம் லக்னத்தில் இருந்ததுன்னு ஆரம்பிக்க வேண்டும் என்று இதுதான் வந்து இப்படி வரிசையாக இருக்கணும். வரிசையாக ஏழுமே கேப் இல்லாமல் இருக்கணும். இதுதான் வந்து கிரக மாளிகா யோகம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். என்கிட்ட நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி, ப்ரெடிக்ஷன், ரெமடிஸ், ஜோதிடம் படிக்கலாம், ஜோதிடத்தில் உயர்கல்வி படிக்கலாம். என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. என்னை கான்டாக்ட் பண்ணோம்னா என்னுடைய நம்பர் 9952615649. நன்றி, வணக்கம்.